வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது நாம் அனைவருக்கும் மிகவும் முக்கியமான பதிவு. அதாவது குரோதி வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் நாள் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று அமாவாசை. இந்த அமாவாசை தினத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய வீடியோ தான் இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோவை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வியாழக்கிழமை அமாவாசை தினத்தன்று அனைவரும் கடைபிடித்து தங்களது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் அனைவரும் பெற்று வாழ்க்கையிலே தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக சந்தோஷமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் நாள் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று அமாவாசை. இந்த அமாவாசை தினத்தில் நாம் எல்லாம் நாம் அனைவருமே என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, தகப்பனார் இல்லாதவர்கள் அவர்கள் மட்டும் தங்களது பித்ருக்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதாவது தாயார் தவறிவிட்டார்கள், தகப்பனார் இருக்கிறார் அப்படின்னாக்கா அவள் வந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா பித்ருவர்க்கமானது தகப்பனார் இல்லை என்றால்தான் வரும். ஆகவே அனைவருமே தர்ப்பணமானது செய்ய செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உண்மைதான். ஆனால் நாளடைவிலே பிராமணர்கள் மட்டும் அதை கடைபிடித்து கொண்டு வருகிறார்கள் தவிர மற்றவர்கள் அனைவரும் செய்ய வேண்டாம் என்ற ஒரு செய்தியை பல நூறு வருடங்களுக்கு முன்னால், அதாவது ஏன் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாலேயே சொல்லி வைத்து விட்டார்கள். அது தவறு தான், அனைவருமே செய்ய வேண்டியதுதான். ஆகவே அனைவரும் பிராமணர்கள் அனைவருமே தங்களது பித்திருக்களுக்கு இன்றைய தினம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்யாதவர்கள் இல்லாதவர்கள், தர்ப்பணம் செய்யலை அப்படின்றவாள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, தகப்பனார் இல்லாதவர்கள் உங்களது பித்திருக்கள் முன்னோர்களை நினைத்து அதிகாலையிலேயே எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு பச்சை அரிசியிலே சாதம் வடித்து அதை ஒரு பெரிய உருண்டையாக உருட்டி காகத்திற்கு வைத்துவிட்டு வாருங்கள். அப்போ காகத்துக்கு அந்த அன்னத்தை அன்னப்பிண்டத்தை வைக்கும்போது உங்களது பித்திருக்களை நினைத்து வையுங்கள். அதை வைத்துவிட்டு பிறகு கோமாதா பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், வெல்லம், அரிசி கலந்தை பசுமாட்டுக்கு கோமாதாவிற்கு கொடுங்கள். ஏன்னா கோமாதாவினுடைய சிரசு முதல் அதனுடைய பாதம் வரை முப்பத்து முக்கோடி தேவர்கள் அனைவருமே இருக்கிறார்கள், பித்திருக்களும் இருக்கிறார்கள். அதை தாங்கள் பசுமாட்டுக்கு உங்களது முன்னோர்களை நினைத்து கோமாதாவிற்கு கொடுக்க வேண்டும். அப்படி கோமாதாவிற்கு தாங்கள் கொடுக்கும் பொழுது அரிசியானது ஒரு கிலோ ரெண்டு கிலோலாம் வைக்க வேண்டாம். உங்களால் முடிஞ்சது ஒரு கால் கிலோ வாங்கினா போதும், அதுக்கு மேலாம் வாங்க வேண்டாம். கால் கிலோ அரிசி, ஒரே ஒரு துண்டு வெல்லம், அதை வச்சு கொடுக்கலாம், போதும். அதே போல் முதியவர்கள் அனாதை இல்லத்தில் நிறைய பேர் இருப்பார்கள். அவர்களுக்கு மதியம் சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லை நீங்களே வீட்டிலேயே சாப்பாடு செஞ்சு அதை எடுத்துகிட்டு போய் அவளுக்கு அன்னம் ஆகாரமாக அன்னதானம் செய்யுங்க. செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன? இந்த ஃபேன் ஆஃப் பண்ணணும். அதாவது பெண்ணிற்கோ அல்லது பையனிற்கோ திருமணம் பார்ப்பதற்காக ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு சென்று பார்க்கக்கூடாது.
நிச்சயமானது ஏற்கனவே பெண் பார்த்து விட்டாச்சு, நிச்சயமானது செய்யக்கூடாது. சரி, ஜாதகம் புரிஞ்சிருக்கு, பெண் வீட்டாரை போய் பார்க்கலாம், பிள்ளை வீட்டாரை போய் பார்க்கலாம், அதுவும் செய்யக்கூடாது. விவாகம் செய்யக்கூடாது. குழந்தைக்கு வந்து மொட்டை அடிக்கணும், காது குத்தணும், அந்த வைபவமும் செய்யக்கூடாது. புதிதாக தொழில் ஏதேனும் ஆரம்பிக்கணும், அதுக்கும் இந்த நாளில் கண்டிப்பாக புதுசாக தொழிலை எதையும் ஆரம்பிக்கக்கூடாது. அப்படி இவை அனைத்தையுமே செய்யக்கூடாத ஒரு விஷயங்களாக இருக்கின்றது. மொத்தத்தில் இன்றைய தினத்திலே, இந்த அமாவாசை தினத்திலே, ஏன்னா அமாவாசைங்கிறது ஒரு இருட்டு நாள். இதில் நாம் எந்த காரியத்தை செஞ்சோன்னாலும் வழங்காமத்தான் போகும். இதுதான் உண்மை. இதுதான் தேவ வேத தர்ம சாஸ்திரத்திலே சொல்லியிருக்காதான். ஆனால் யாரோ சில பேர் சொல்லி வச்சுட்டு போயிட்டா, அமாவாசையில் செஞ்சால் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும், ரொம்பவும் நல்ல பிரமாதமாக வளர்ந்து வரும்னு. எப்படி வளர்ந்து வரும்? இருட்டில் நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சோன்னா அது வந்து வழங்குமா? நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. அதே மாதிரி இந்த அமாவாசை தினத்தில் நாம் அனைவருமே காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யவே கூடாது. முக்கியமாக வெளியூர் பிரயாணங்கள் போகிறத கண்டிப்பாக நிறுத்தணும். ஏன்னா பலவிதமான தொல்லைகள் ஏற்படும். அதனால தான் சொல்கிறேன், யாரும் கோபப்பட வேண்டாம். ஏன்னா நீங்கள் எல்லாரும் நன்னா இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணுங்கிற அந்த ஒரே எண்ணத்தோடு தான் நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய பதிவுகள் எல்லாமே உலக நன்மைக்காக பதிவிடப்படக்கூடிய பதிவுகள். ஆகவே அனைவரும் இந்த அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்ற பதிவினை பார்த்து டிஸ்கிரிப்ஷன் சென்று அதையும் பார்த்தீர்களேயானால் முழு விளக்கமாக கொடுக்கப்பட்டு இருக்கின்றோம். அனைவரும் அதை முழுவதுமாக கேட்டு தாங்கள் அனைவரும் தங்களது பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று அமாவாசை தினத்தன்று அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் பிரமாதமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.